Aanmeega Kalvi channel அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆன்மீக கேள்வி சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் இனிய கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள். நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. கார்த்திகை தீபம் ஏற்ற சரியான நேரம் எது அப்படிங்கிறது தெரியுமாங்க? அதுபோல் எந்த திசையில் தீபம் ஏற்றக்கூடாது, எந்த திசையில் தீபம் ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுபோல் எத்தனை விளக்குகள் ஏற்றலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். கார்த்திகை மாதம் அப்படின்னாலே அது தீபங்களுக்கான மாதம் அப்படின்னு இப்போ சொல்லலாங்க. கார்த்திகை நட்சத்திரமும் கார்த்திகை மாதமும் பௌர்ணமியில் ஒரே நாளில் வரதை கார்த்திகை தீபம்னு சொல்கிறோங்க. அதுவே வந்து பார்த்திங்க அப்படின்னா கார்த்திகை தீபம் அப்படின்னாலே நினைவுக்கு வருவது அண்ணாமலையார் தீபம் தாங்க. திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் அதிகாலை பரணி தீபமும் மாலை உச்சியில் மகா தீபமும் ஏற்றப்படுதுங்க. கார்த்திகை தீபம் நாளை தினம் வந்து கொண்டாடப்படுகிறது. அன்றைய நாள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பான நாளாக இருக்குங்க. கார்த்திகை தீபம் இன்று கொண்டாடப்படுகிறது. வீடுகளில் மாலை நேரங்களில் அகல் விளக்குகள் பஞ்சு திரி போட்டு பசுநெய் அல்லது பஞ்சதீப எண்ணெய் கொண்டு விளக்கேற்ற வேண்டும். குறைந்தபட்சம் ஒரு தீபமாவது நெய்யினால் ஏற்றுவது சிறப்புங்க. வீடுகளில் எத்தனை விளக்குகளை ஏற்றலாம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். வீடுகளில் 9ல இருந்து குறைஞ்சபட்சம் 27 விளக்குகளை ஏற்றி வழிபட வேணும். இப்படி வழிபட்டால் செல்வம் பெருகும். அதிகபட்சமாக எத்தனை விளக்குகள் வேண்டுமானாலும் ஏற்றிக்கொள்ளலாம். வீட்டு வாசலில் கோலமிட்டு தாம்பூலத்தட்டு அல்லது மனை வைத்து அதில் 5 முக குத்து விளக்கை ஏற்றி வழிபடுவது சிறப்புங்க. இதுவே வாசலில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்றப்பட்ட தீபமானது குறைஞ்சபட்சம் அரை மணி நேரமாவது எரிய வேண்டும். அகல் விளக்குகளை சுவாமி அறையிலையும் ஏற்ற வேண்டும். பிறகு நம் வீட்டில் உள்ள அறைகளிலும் வாசற்படியிலும் ஏற்ற வேண்டும். அவரவர் கற்பனைக்கு ஏற்ப டிசைன் டிசைனாக விளக்கேற்றி கொள்ளலாம். தீபத்தை வாயால் ஊதி அணைக்கக்கூடாது. பூக்களை கொண்டு அமர்த்த வேண்டும். விளக்கை அணையுங்கள் அப்படின்னு சொல்லக்கூடாது. விளக்கை குளிரவை அப்படின்னு சொல்லலாம். தீபங்களை வடக்கு திசை நோக்கி ஏற்றினால் அறிவு வளரும், செல்வ வளர்ச்சி தருங்க. கிழக்கு திசை நோக்கி ஏற்றினால் துன்பங்கள் நீக்கும். மேற்கு திசை நோக்கி ஏற்றினால் கடன் தொல்லை நீங்கும். அதுபோல் தோஷங்களும் மறையும். விளக்கை எந்த காரணத்தை கொண்டும் தெற்கு திசையில் ஏற்றவே கூடாதுங்க.
விளக்கை மாலை வேளையில் மட்டுமே ஏற்ற வேண்டும். அதிலும் திருவண்ணாமலை உச்சியில் மகாதீபம் ஏற்றிய பிறகு வீடுகளில் மாலை 6:05 மணிக்கு ஏற்றலாம். அப்போது பொரி உருண்டை செய்து படையல் செய்ய வைக்கலாங்க. மனம் முழுக்க சிவநாமத்தை சொல்ல வேண்டும். அன்று அசைவம் சாப்பிடக்கூடாது. தலைவிரித்து கொண்டு விளக்கேற்றக்கூடாது. விளக்கில் மஞ்சள் குங்குமம் இட்டு ஏற்ற வேண்டும். காமாட்சி அம்மன் விளக்கின் அடியில் காசு வைத்து ஏற்றினால் மகாலட்சுமி அருள் கிடைக்கும். அதுபோல் இன்றைய தினம் டிசம்பர் மாதம் பரணி தீபமும் ஏற்றணும். மாலை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து தீபம் வந்து ஏற்றலாங்க. நீங்கள் வந்து மாலை நேரத்தில் தீபம் ஏற்றும் போது குறைஞ்சபட்சமாக ஒரு 5 விளக்குகளையாவது ஏற்றுங்க. முடியாத பட்சத்துக்கு ஒரு தாம்பூலத்தில் கோலமிட்டு அனைத்து திசைகளும் பார்த்தபடி நெய் ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டும். இன்றைக்கி உங்கள் வீடுகளில் பரணி தீபத்தை ஏற்றி மகாலட்சுமி அருளை பெறுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.